இன்னைக்கு நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவது உறுதி, நூறு விழுக்காடு உறுதி. பிரதமரா வர போறாரு, அதுல மாற்று கருத்து கிடையாது, சந்தேகம் கிடையாது. சரி, பிரதமரா வந்த பிறகு காங்கிரஸ் வேட்பாளர் அவர்கிட்ட போய் நிக்க முடியுமா? நான் கேட்கறது நியாயம் என்ன? அவர் ஆபீஸுக்கு கிட்டதான் போக முடியுமா காங்கிரஸ் வேட்பாளர்? இல்ல. அதிமுக வேட்பாளர், அதிமுக எதுக்கு இந்த தேர்தலில் போட்டியிடுதுன்னு அவங்களுக்கே தெரியல. நான் அதிமுக கிட்ட கேட்கிறேன், நான் அதிமுக நண்பர்களே, உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க. இப்போ இது அதிமுக இங்க ஆளுங்கட்சியா இல்ல, மத்தியிலையும் ஆளுங்கட்சியா இல்ல. அதிமுக வேட்பாளர் இங்கேயும் யார்கிட்டையும் கேட்க முடியாது, மத்தியிலையும் போய் கேட்க முடியாது. அதிமுக கிட்ட தேசிய கட்சி கூட்டணியிலையும் இல்லை, அதிமுக கிட்ட பிரதமர் வேட்பாளரும் கிடையாது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற அதிமுக உடைய எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிற தேர்தலும் கிடையாது இது. பிறகு எதுக்கு நீங்க உங்க வாக்குகளை வீணாக்குறீங்க? உங்களுடைய எதிரி யாரு? திமுக. உங்களுடைய கோபம் திமுக மேல. திமுக தோக்கடிக்கணும்னா, திமுக கூட்டணி தோக்கடிக்கணும்னா நீங்க பாமக போடுங்க, மாம்பழத்துக்கு போடுங்க, திமுக கூட்டணி உறுதியா தோக்கடிக்கப்படும். அதிமுக நீங்க அடுத்த தேர்தலை நீங்க பாத்துக்கங்க. அந்த தேர்தல் தானே உங்களுக்கான தேர்தல், இது நாடாளுமன்ற தேர்தல், இதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அதிமுக வேட்பாளர் யார்கிட்ட போய் கேட்க போறாங்க? யார்கிட்டையும் கேட்க முடியாது. ஆக ஆனா எங்க வேட்பாளர், வேட்பாளரா உறுப்பினர், எங்க உறுப்பினர், ஏன் திருப்பி திருப்பி வேட்பாளர் சொல்லிட்டு இருக்கேன்? எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், நான் அவரை கூட்டிட்டு போவேன். நம்முடைய பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிறேன், நான் நேரடியாக அவரை கூட்டிட்டு போவேன். உங்க தொகுதிக்கு என்ன வேணும்னு நான் அவர்கிட்ட சொல்லி வாங்கி கொடுப்பேன். அது எங்களால மட்டும்தான் முடியும். இது காங்கிரஸால முடியுமா? அதிமுக முடியுமா? வேற எந்த கட்சி, வேற எந்த கூட்டணியால முடியுமா? இது எங்களால மட்டும்தான் முடியும். இதை இதுதான் முக்கியமான செய்தி. இது எல்லாத்துக்கும் சொல்லுங்க செய்தி.